ஐஸ்வர்யம் பெருக ஆவணி முதல் நாள் வழிபாடு. தமிழ் மாதத்தின் ஒவ்வொரு மாத பிறப்பும் மிகவும் சிறப்பான ஒன்றாக கருதப்படுகிறது. காரணம், சூரிய பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவதுதான் மாதத்தின் முதல் நாள். அதிலும் ஆவணி மாதத்தின் முதல் நாள் என்பது மகாவிஷ்ணுவின் அருளை பெறுவதற்கும் உரிய நாளாக கருதப்படுகிறது. அதோடு இது ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருவதால் சூரிய பகவானை வழிபாடு செய்வதற்கு மிகுந்த சிறப்பு மிகுந்த நாளாகவும் திகழ்கிறது. இப்படிப்பட்ட நாளில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் பரிகாரமாக இருந்தாலும் அது பல மடங்கு பலனை நமக்குத் தரும்.
அந்த வகையில் ஆவணி முதல் நாள் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்கப் போகிறோம். ஆவணி முதல் நாள் வழிபாடு. இன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு சென்று அங்கு நவக்கிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு அல்லது தனி சன்னதியில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு முன்பாக கோதுமையை வைக்க வேண்டும். பிறகு 12 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பிறகு சூரிய பகவானை 108 முறை வலம் வர வேண்டும்.
இவ்வாறு செய்வதன் மூலம் வேலையில் நல்ல முன்னேற்றமும் அரசாங்கம் தொடர்பான அனைத்து செயல்களில் வெற்றியும் வாழ்க்கையில் ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இதோடு மட்டுமல்லாமல் இன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய சிறப்பு மிகுந்த தானமாக ஒரு தானம் திகழ்கிறது. அதற்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஜாக்கெட் துணி, வேஷ்டி, துண்டு என்று ஏதாவது ஒன்றை வாங்கிக் கொள்ளுங்கள். இதனுடன் 1.25 கிலோ கோதுமையையும் வாங்கிக் கொள்ளுங்கள்.
பிறகு வெற்றிலை பாக்கு, சிவப்பு நிற பழங்கள், சிவப்பு நிற மலர்கள், இதோடு நம்மால் இயன்ற அளவு தட்சணையும் வைத்து கோவிலில் இருக்கக்கூடிய குருக்களுக்கு தானமாக தருவதன் மூலம் அந்த தானத்தின் பலனை நம்மால் பல மடங்கு பெற முடியும்.
மேலும் இன்றைய தினத்தில் நாம் வீட்டிலோ ஆலயத்திலோ செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு அதிகளவு பலன் கிடைக்கும் என்றும் மிகவும் சிறப்பான பாடல்களாக கருதக்கூடிய கந்தசஷ்டி கவசம், லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற பக்தி பாடல்களை பாராயணம் செய்வதும், அதே சமயம் நீண்ட நாட்களாக ஏதாவது ஒரு வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த வேண்டுதலை செய்வதும் நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள luck light சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.